பண்ணினார் பாடலாகி பழத்தினில் இரதமாகி கண்ணினார் பார்வையாகி கருத்தொடு கற்பமாகி எண்ணினார் எண்ணமாகி ஏழுலகு அனைத்துமாகி நன்னினார் வினைகள் தீர்ப்பார் நனிப்பள்ளி அடிகளாரே. நன்னினார் வினைகள் தீர்ப்பார் நனிப்பள்ளி அடிகளாரே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். இந்த பாடல் வந்து பண்ணினார் பாடல். இது ஏன் பாடினேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப சிறப்பாக அற்புதமான ஒரு நிகழ்வை பார்க்கவிருக்கிறோம். அதாவது ஓதுவா மூர்த்திகளை பற்றி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இது வந்து மாயூரத்தில் உள்ள அந்த ராதா கல்யாணம் அந்த பண்ணுற அந்த ட்ரஸ்ட்காரவங்க இதுலேயே வரும். ரொம்ப சிறப்பாக உடையாநல்லூர் கல்யாணராமன் ஐயா வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தில் ஓதுவாமூர்த்திகளாக பணிபுரியும் மகாலிங்கம் ஓதுவாமூர்த்திகள் ஐயா வந்து சிறப்பு செய்து பொற்கிழி அளித்த அந்த நிகழ்வோட ஒரு சிறு நிழல் பதிவை நாம் பார்க்கவிருக்கிறோம். இதில் வந்து நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதை ஐயாவே வந்து நிறையா சொல்லியிருக்காங்க. ஓதுவாமூர்த்திகளோட சிறப்பு என்ன, அவங்கள வந்து நம்ம எப்படி கொண்டாடணும் அவங்கள வைத்து அப்படின்றது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அவர் ஐயா சொல்கிறதையே கேட்கலாம். இதில் வந்து திரு அங்கமாலை வந்து ஐயா பாடியிருக்காங்க. அதில் நடுவில் வந்து ஒரு சின்ன சின்ன ஆலாபனை பண்ணியும் அவ்வளோ சிறப்பாக 80 வயதுக்கு மேலே ஆகிறது ஐயாவுக்கு, அவ்வளோ நல்லா பாடியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து மேலே மேலேயும் வந்து இந்த பண்ணை காப்பாற்ற இந்த ஓதுவா மூர்த்திகள்கிட்ட நிறைய வந்து நம்மளும் கற்றுக்கணும். ஏன்னா இப்போ எல்லோரும் நிறைய திருமுறை பாடுறோம். அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டு பாடினோம்னா பண்ணோட வந்து இன்னும் அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம அந்த மாறாமல் எடுத்துகிட்டு போகலாம். ஒவ்வொரு தலத்துக்கும் போனீங்கன்னா மறக்காமல் எப்படி சாமி கும்பிட்றீங்களோ அது மாதிரி அந்த ஊர் ஓதுவாமூர்த்திகளை பார்த்து உங்களுக்கு பிடித்த பாடலை அவங்கள பாட சொல்லி உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஐயாவும் அதான் சொல்லியிருக்காங்க, நானும் அதான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு ஓதுவாமூர்த்திகளோட வீடுனா எப்படி இருக்கும், ஏன்னா எங்கள் அப்பா ஓதுவாராக இருந்ததுனால எனக்கு அந்த இது தெரியும் எனக்கு. அதனால் வந்து உங்களால் முடிந்ததை ஓதுவாமூர்த்திகளுக்கு வந்து அவசியம் வந்து செய்யுங்க அப்படின்னு நானும் ஒரு ஓதுவார் பொண்ணாவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் இந்த பதிவை பார்த்து இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
சிவங்கோவில் எல்லாம் பாடிட்டு இருக்கிற ஓதுவார மூர்த்திகள் இருக்காளே, அந்த மாதிரி இன்னைக்கு சங்கீதம் பாடவே முடியாது. நான் ஓதுவார மூர்த்திகள் இருக்கிற மெட்ராஸில் பஜனையிலேயே நான் சொல்லியிருக்கேன், எங்களை கூட்டு பாட வைப்பாவா, அவளுக்கு எழுத்தாப்புல பாடுறதுக்கே வெக்கமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுத்தமான சங்கீதம். இப்போ மயூர்நாத சுவாமி கோயிலில் ஓதுவார் பாடுறார், இவர் திருவாடுதுறையில் பாடுறார், மகாலிங்க ஓதுவார்னு பேர். எந்த விதத்திலையும் அவளுடைய சங்கீதம் டாப்பில் இருக்கிற சங்கீதம். அவ்வளவு ஸ்ருதி சுத்தம், அவ்வளவு. இந்த வயசுல அவர் என்ன பாட்டு பாடுவார் தெரியுமோ? இந்த ஓதுவார் மூர்த்திகளை நம்ம ரொம்ப கௌரவப்படுத்தணும், அவ ரொம்ப முக்கியம். தமிழ் இசையை இன்னைக்கு பரப்புறதுங்கிறது நால்வர் தேவாரத்தில் இல்லாதது என்ன சொல்லுங்க? அந்த பண் மாறாத, எந்த பண் எழுதியிருக்கோ அந்த பண் அந்த ராகம் மாறாம அப்படியே சுத்தமா பாடுறது.
ஆக்கை யார் பயண அரங்கோயில் பழம் வந்து பூக்கையால் பற்றி போற்றிய வாக்கை யாழ் பயண கால்கள் பயண கரை கண்ட உரை கோயில்.
பலே பலே. சபாஷ் சபாஷ்.
கரை கண்டல் உரை கோயில் கோல கோபுர கோகர கஞ்சூர கால்க பயண உற்றார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது
சபாஷ் சபாஷ்.
உற்றார் யார் உளரோ
உயிர் கொண்டு போம்பொழுது
குற்றால துறை
கூத்த நல்லால் நமக்கு உற்றார் யார் உளரோ.
சாபாஷ் சாபாஷ். இந்த மாதிரி ஒரு சாரீரம் இப்பவே இந்த வயசுல இருக்கு.
80 வயசுக்கு மேல ஆறுது. 30 வயசுல நம்ம முக்கரம் பின்னாடி எங்கேயாவது சாஞ்சிண்டா தேவலாம் போடும்.
ஒன்றரை கட்ட.
ஒன்றரை கட்ட ஸ்ருதி வேற. அது ஸ்ருதி சுத்தமா. அதான் நான் இப்ப சொன்னேன், ஒரு ஒரு ஓதுவார் மூர்த்திகளும் இந்த ஊர்ல கண்ணாயிரம்னு ஒரு ஓதுவார் இருந்தார், கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேல இல்லையா? அந்த மாதிரி ஒரு பரமேஸ்வரனை பாடக்கூடிய ஒரு ஓதுவார் மூர்த்திகளை நம்மெல்லாம் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும். பணத்தை வச்சு நீ என்ன பண்றது? அதனால நம்ம ட்ரஸ்ட் நமக்கு ஒரு பாக்கியம். We have to appreciate Mayuram Radha Kalyana Committee. In the history of Radha Kalyana Committee, this is the first time they have introduced this sort of, அதை மறக்க முடியாது. பெரிய அமௌண்ட் இது. 25ங்கிறது 25,000ங்கிறது பெரிய அமௌண்ட் இல்லையா? ஒரு 25,000 யாரோ ஒரு மகானுபாவன் பேரை சொல்லாதேன்னு கூட சொல்றாரு. அவ குடும்பங்கள் பரமக்ஷேமமா இருக்கணும். நீங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க. குடும்பம் குடியா, நீயே கூட உட்காருங்க, உட்காருங்க, நீங்க ஏந்திருக்க கூடாது. அதை வாங்கிங்க.